செம சூப்பரான அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. சாமுண்டீஸ்வரி வந்து கேட்குறாங்க, கல்யாண வீடு மாதிரியா இருக்குது, ஷாப்பிங்லாம் ஏகப்பட்டது பெண்டிங்கில் இருக்குது, துர்காவுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம பட்டு புடவை மூர்த்த புடவை கல்யாணத்துக்கு எல்லாமே வந்து வாங்கணும், வாங்க எல்லாரும் கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது, என்னது கல்யாண பொண்ணு எங்கே இருக்கா, அவளை ஆளையே காணுமேங்கிற மாதிரி சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. அவளுக்கு என்ன கல்யாணத்தில் விருப்பமாக இருக்குது, அவளுக்கு தான் முன்னாடியே கல்யாணம் ஆகிடுச்சு, இதை நான் உன்கிட்ட சொன்னால் நீ நம்ப மாட்டேங்கிறங்கிற மாதிரி அவங்க தங்கச்சி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏய் உன் தங்கச்சி எங்கே தான் போனா பாத்தியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ரேவதி கிட்ட வந்து பேசுகிறாங்க. கார்த்தி உரிமையெல்லாம் கூப்பிட்ற சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரேவதி வந்து சிரிக்கிறாங்க. உன் தங்கச்சி எங்கே இருக்காமா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து வெளியில் கிளம்பணும், சாமுண்டீஸ்வரி வேற வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எங்கே இருக்க போகிறா, அவள் வீட்டில் தான் இருப்பா அப்படின்னு சொல்லும்போது ரேவதி எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குது, நீ போய் உன் தங்கச்சியை வந்து கூட்டிகிட்டு வான்னு சொல்லிட்டு ரேவதியை போக சொல்கிறாங்க. அப்பான்னு பார்த்து ஃபோன் வருது. நம்ம கார்த்திக்கு ஃபோன் அடித்து என்ன பேசுகிறாருன்னா, நவீன் நான் வந்துட்டேன்டா, இப்போ நான் எங்கே வரணும்னு சொல்லு, நீ பின்பக்கமாக ஒரு இடத்துல வெயிட் பண்ண, நீ வீட்டுக்குள்ளே வரதை யாரும் பார்க்கக்கூடாது, அதனால நான் சொல்கிற வரைக்கும் அமைதியாக இருந்தோன்னே அப்படியே ஒரு இடத்துல வந்து ஒளிஞ்சிக்கிட்டே இருக்காங்க. டேய் ரொம்ப நேரம் இங்கே நிற்க முடியாது, சரி பைப்பை பிடிச்சி மேலே ஏறி வா அப்படின்னு சொன்னோன்னே மொட்டை மாடி கதவை வந்து திறந்து வைக்கிறாங்க அந்த இடத்துல. இதை சந்திரகலா யாரும் பார்க்குறாங்களான்னு சொல்லி பார்க்கும்போது டக்கு டக்குன்னு ஏறி வந்துடுறாங்க. டேய் கீழே வந்து சாமுண்டீஸ்வரி இருக்காங்கடா, டக்குன்னு கதவை திறடா அப்படின்னு சொல்லி நவீன் வந்து செம்மையாக வந்து காமெடி பண்ணுறாங்க. ஏறி வந்துடுறாங்க. அப்பாடா வந்தாச்சு, நான் சொல்கிற வரைக்கும் இந்த ரூம்லேயே நீ தங்கிக்கடா அப்படின்னு சொன்னேன். சரிப்பா நீ சொல்லிட்டல்ல, நான் இங்கேயே வந்து தங்கிக்கிறேன், வேலை வேலைக்கு சாப்பாடு மட்டும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துரு, சரி அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரேவதி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க கார்த்திகே, என்ன ஆச்சு, இவ கிளம்பவே மாட்டேங்கிறா, நீ என்ன ஏதுன்னு பாரு அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக வராங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி என்ன ஆச்சு, ஏன் பட்டுப்புடவை எடுக்கிறதுக்கு வரமாட்டேங்கிற அப்படின்னு சொல்லும்போது, எப்படி நான் வருவேன், நவீனை எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்க, என்னோடய ஹஸ்பண்டு தான் அவர், ஆனால் வெளியில் அவர் தான் என்னோடய கணவர்னு நான் யார்கிட்டையும் சொல்லவும் முடியல, நவீனை நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஆனால் என்னால் அவருக்கு இப்போ ஒரு ஒத்தாசை பண்ணணும் உதவி பண்ணணும்னா என்னால் பண்ண முடியாமல் இருக்கேன், எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி துர்கா மாட்டுக்கும் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன வேணும், வா நம்ம எடுக்கிறதுக்கு போகலாம், உனக்காக எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, நவீனை பார்க்காம நான் இங்கேருந்து வர மாதிரியே இல்லைன்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் நின்று பேசிக்கிட்டு இருந்த துர்கா அப்படியே கேஷுவலாக வந்து உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க பெட்லேயே. இவ போகிற போக்க பார்த்தா வரமாட்டா போல இருக்கே, ஏன்பா நீ தான் ஏதாவது ஒன்று ஏற்பாடு பண்ணி நவீனை கடைக்கு வர சொல்கிறியா, அப்போ தான் இவ வருவா அப்படின்னு சொல்லும்போது நவீன் இல்லாமல் நான் வரவே மாட்டேங்கிற மாதிரி அடம் பிடிக்கிறாங்க. இப்போ என்ன நவீன் பார்க்கணும் அவ்வளோதானே, ஏய் எவ்வளோ பெரிய விஷயம், அவன் எங்கே இருக்கானே தெரியாது, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படி நீ இது மாதிரிலாம் கொண்டு வந்து நிப்பாட்டுவேன்னு ரேவதி வந்து கேட்குறாங்க.
ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லிட்டு பக்கத்து ரூமில் தான் இருக்காங்க. கதவை திறக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி நவீன் மாட்டுக்கு மாசம் என்ட்ரி கொடுக்குறாங்க. நவீன் நீ வந்துட்டியாப்பா அப்படின்னு சொல்லி துர்கா வந்து கட்டி பிடிக்கிறாங்க. அந்த இடத்துல புருஷனும் பொண்டாட்டியும் எவ்வளோ அன்பை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. இவனும் தான் இருக்கானே அப்படின்னு சொல்லி இதை பார்த்தாவது கற்றுக்கப்பா அப்படின்னு சொல்லி ரேவதி வந்து கார்த்தியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவ வேற எங்கெங்கேயோ வந்து போக ஆரம்பிச்சிருவாளே. சரி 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 இப்போ வா நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி துர்காவை கூப்பிடும்போது, மாமா எனக்கு ஒரு ஆசை, நீங்கள் தான் நவீனை நல்லபடியாக வந்து காப்பாற்றி கொடுத்துட்டீங்களே, இப்போ என்னம்மா உனக்கு ஆசை? புடவை எடுக்கிறப்ப இவரும் கடைக்கு வந்தா நல்லா இருக்கும். ஏண்டி இது கொஞ்சம் உனக்கே ஓவரா இல்லையா? நவீனை இங்கேயே விட்டுட்டு போயிடலாம். நவீன் இங்கே இருக்கிறப்ப யாராவது ஒருத்தர் நவீனை பார்த்துட்டு இவர் இங்கே தான் இருக்காருங்கிற விஷயத்த சொல்லிட்டா கஷ்டமாயிடும்ல, அதுக்காக தான் நம்ம கூடயே வந்து கூட்டிகிட்டு போனால் நல்லா இருக்கும்னு நான் சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னோன்னே கொஞ்சம் யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, என்னது இவ்வளோ நேரம் மாப்பிள்ளை வந்து கூட்டிகிட்டு வரலான்னு போனார் நம்ம ரேவதியும் துர்காவை. ஆனால் துர்கா ஆளவே காணோம். சந்திரா நீ போய் பார்த்துட்டு வரியா அப்படின்னு சொன்னோன்னே சந்திரா வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா அவங்களுக்கு ஃபோன் வருது. அவங்க யார்கிட்டயோ பேசும்போது, ஐயோ சித்தி வந்துட்டாங்க, ஆல்ரெடி சித்தி வந்து எனக்கும் நவீனுக்கும் கல்யாணம் ஆச்சுங்கிற விஷயத்த வந்து நிரூபிக்கணும்னு ஒத்த காலில் நிற்கிறாங்க. இப்போ நான் என்ன சொல்லி சமாளிக்க போகிறேன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நவீன்லேருந்து எல்லாரும் அவங்க தான் மாட்டி விட்டாங்க. மாமா இப்போ இவர் இங்கே இருக்காருன்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம இல்லாதப்ப ஈஸியாக வந்து மாட்டி விட்டுருவாங்களே, இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறது? சரி நம்ம ஏதாவது ஒன்று பர்ஃபார்ம் பண்ணுவோன்னு சொல்லிட்டு கதவை வந்து தட்டிக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு வந்து திறக்கிறாங்க. அந்த இடத்துல துர்காவும் ரேவதியும், என்ன நீங்கள் எல்லோரும் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்போன்னு பார்த்து கதவுக்கு பின்னாடி நிற்கிறாங்க நம்ம நவீன். டக்குன்னு வந்ததுனால ஒளிஞ்சிக்க முடியல. நீங்கள் எல்லோரும் இங்கே நிற்கிறத பார்த்தா சந்தேகமாக இருக்குது. நாங்கள் தான் சந்தேகப்படணும் மற்றவங்க மேலே, ஆனால் மற்றவங்க எங்கள் மேலே சந்தேகப்படுறத பார்த்தா தான் எனக்கு காமெடியாக தெரியுதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரேவதியிலேருந்து எல்லாரும். என்னது எப்போதும் வந்து செம்மையாக வசனம் பேசுவீங்க, இன்றைக்கி கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்கிற மாதிரி பார்த்தா நான் நினைக்கிறது கரெக்டாக அப்படின்னு சொல்லி இந்த ரூமில் வேறு யார் இருக்கா அப்படின்னு சொல்லி கரெக்டாக கேட்குறாங்க. நவீன் வேற அங்கே இல்லை, இங்கே நீங்கள் எல்லோரும் ரகசியமாக பேசிகிட்டு இருக்கீங்க. ஆமாம் நவீன் இங்கே தான் இருக்கான், இந்த ரூமில் தான் இருக்கான், ஏன் கதவுக்கு பின்னாடி தான் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கான், வேணும்னா சந்தேகமாக இருந்தால் பார்த்துக்கோங்க அப்படின்னு கார்த்தி வந்து நவீனை மாட்டி விட்டுட்டாங்க. இப்படியெல்லாம் சொன்னாதான் அந்த இடத்துல அவங்க பார்க்க மாட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னடா நக்கல் பண்ணுறியா? பின்ன தெரியுதில்ல, அப்புறம் என்ன மாமா என்ன இப்படி வந்து தைரியமாக வந்து பேசிகிட்டு இருக்காரு, திரும்பி பார்த்தா நவீன் வந்து மாட்டிப்பாப்லையா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, ஏங்க உங்களால் நிம்மதியாகவே இருக்க முடியலையா? இல்லை மற்றவங்க நிம்மதியாக இருக்கணும்னா அவங்கள வந்து மாட்டி விடுவீங்களா? இவளுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தான் எனக்கு முன்னாடியே தெரியுமே, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? சரி மூர்த்த புடவை எடுக்கிறதுக்கு வருவாங்க போகலான்னு சொல்லிட்டு துர்காவும் ரேவதியும் அப்படியே நவீனை வந்து மறைச்சி நிற்கிறாங்க. டக்குன்னு வந்து சாமுண்டீஸ்வரி கூப்பிட்றாங்கன்னு டக்குன்னு அவங்க மாட்டுக்கு போகிறாங்க.
நல்ல வேளை கார்த்தி நீ மட்டுக்கும் பொசுக்குன்னு கதவுக்கு பின்னாடி தான் இருக்கேன்ட்ட. அப்படியெல்லாம் சொல்லலைன்னா அவங்க பார்த்துருப்பாங்க. அவங்க கிட்ட என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது, எப்படி எப்படியெல்லாம் சொன்னால் அவங்க பார்ப்பாங்க, சந்தேகம் வரும் சந்தேகம் வராதுன்னு எனக்கு அத்துப்படி, அதனால் சமாளிச்சிடலாம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. என்னமோ ஒன்றுப்பா, ஆனால் எனக்கு தான் வந்து தூக்கி வாரி போட்டுருது. நவீன் நீயும் வரியா, இதுதான் கொஞ்சம் ஓவராக இருக்குது. இல்லை மாமா, இப்போ அவங்க இங்கே வந்துட்டாங்க, நம்ம அங்கே இருந்தால் இதே மாதிரி நீங்கள் சமாளிச்சிருவீங்க. இதுவே இங்கே இல்லாமல் போயிட்டாங்கன்னா சிவனாண்டிலேருந்து யாராவது இங்கே வந்து மாட்டி விடுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா நம்மளால் காப்பாற்ற முடியாதுல்ல, அதுக்கு தான் சொல்கிறேன். இவ சொல்கிறது நல்ல முடிவு தான் அப்படின்னு சொல்லும்போது வா நம்ம போகலான்னு சொல்லி கை கோத்து போயிட்டுருக்காங்க. என்னது எல்லாரும் முன்னாடியும் கை கோத்து போகிற மாதிரி தெரியுதே, இதெல்லாம் சரி வராது. நவீன் பின்பக்கமாக வந்து போடா, நான் உனக்காக வெயிட் பண்ணுறேன், நம்ம எல்லோரும் ஒரு காரில் போவோம்னு சொல்லிட்டு ரேவதி, துர்கா, நவீன், மயில் வாகனம் இவங்க எல்லாரும் ஒரு காரில் வந்து வர மாதிரி காட்டுறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.